நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
அத்தை, அதான் சிவா என்கிட்ட நெருங்கி பழக ஆரம்பிச்சிட்டானே. அது மட்டும் இல்ல, பதறி போய் டேப்லெட் வாங்க போயிருக்கான்.
அனிதா, மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கறதுனால அவன் உன் மேல மட்டும்தான் பிரியமா இருக்கான்னு முட்டாள்தனமா நம்பிட்டு இருக்க கூடாது. இதுவே அவன் சக்திக்கு அடிபட்டிருந்தாலும் அப்படிதான் ஓடுவான்.
என்னத்த நீங்க எப்படி சொல்றீங்க?
வேற எப்படி சொல்றது? அவனை எப்படி ஸ்ட்ராங்கா உன் பக்கம் இழுக்கிறதுன்னு யோசி. இல்லன்னா எந்த நேரத்துல வேணாலும் அவன் மனசு மாறி எஸ்கேப் ஆயிடுவான். அதுக்காக தான் சொல்றேன், அவனை பாக்குறப்பெல்லாம் நம்ம குழந்தைக்காக பண்றோம், நம்ம குழந்தைதான் எல்லாமே, நம்ம குழந்தைக்கு என்ன பேரு வைக்கலாம் அப்படின்னு அவன் மண்டையில பதிய வச்சுக்கிட்டே இருக்கணும்.
சரிங்க அத்தை, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். ஆனா எனக்கு இன்னொரு டவுட் அத்தை.
இப்ப என்ன டவுட்டு?
நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு சொல்லி சிவாவை கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணமும் நடந்துரும். கல்யாணம் முடிஞ்சு சிவா குழந்தைய பத்தி கேட்க ஆரம்பிச்சிருவானே, அப்போ என்னத்த பதில் சொல்றது? ஷோ, நான் போய் சொன்னேன்னு தெரிஞ்சா அவ்வளோதான், என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பான்.
ஷோ, இவ மண்டையில மூளை இருக்கா இல்ல மூளைக்கு பதில் களிமண் உருண்டை இருக்கான்னு தெரியல. இவன் அப்ப ரத்தன மூளையில கால்வாசி கூட இவளுக்கு இல்லையே. இத மருமகளாக்கி நான் என்ன பாடுபட போறேனோ.
பாத்தீங்களா, நீங்களே எவ்வளவு யோசிக்கிறீங்க.
என்ன நீ சுத்த மக்கா இருக்க? இதெல்லாம் ஒரு விஷயமா? நீ இந்த சீரியல்லாம் பாக்குறது இல்லையா? அதுல இப்படியெல்லாம் சீன் இல்லாம இருக்கவே இருக்காது. வழக்கம் போல மாடிப்படியில இருந்து எண்ணெய் ஊத்தி விட்டு அதுல நீ நடந்து வந்து வழுக்கி விழுற மாதிரி ஒரு சீனை போட்டு உடனே உன்னை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் கீழே விழுந்து அடிபட்டதுனால அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு டாக்டரோட ரிப்போர்ட் வாங்கிட்டோன்னா வேலை முடிஞ்சுது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
ஐயோ அத்தை, நீங்க செம்ம பிரில்லியன் தான். உங்களை யாராலையுமே அடிச்சுக்க முடியாது. ஆனா எனக்கு இன்னொரு வருத்தம்.
என்ன வருத்தம்?
முன்னாடியெல்லாம் எப்பவுமே மருமகளே மருமகளேன்னு அன்பா பேசுவீங்க. இப்பெல்லாம் ரொம்ப கோவப்படுறீங்க அத்தை. உங்க வாயிலிருந்து மருமகளேன்ற வார்த்தையே வரமாட்டேங்குது.
உன்னை ருத்ரா பொண்ணுன்னு நினைச்சு உரிமையோட மருமகளேன்னு கூப்பிட்டேன். இப்பதான் நீ டிரைவர் பொண்ணுன்னு தெரிஞ்சிருச்சே, அப்புறம் எப்படி நான் உன்னை மருமகன்னு கூப்பிடுறது? உன்னை பார்த்தாலே எனக்கு கடுப்பா வருது. இருந்தாலும் ஏன் சுயநலத்துக்காக நான் உன்னை மருமகளா ஏத்துக்கிறேன். அத முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ.
என்னத்த, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம நீங்க பாட்டுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அதுவா, அது வேற ஒண்ணும் இல்ல, நான் உனக்கு மாமியார் ஆக போறேன்ல, அதுக்காக தான் இப்பவே நான் கோவமா இருக்கிற மாதிரி ட்ரைனிங் எடுத்துக்கிறேன்.
அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க என்கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டான மாமியாரா நடந்துப்பீங்களா?
அது நீ என்கிட்ட நடந்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்கு. சரி சரி, நீ போய் ரூம்ல படுத்துக்கோ. சிவா வந்தானா திரும்பவும் வாமிட் வர மாதிரி நடிக்கணும், புரிஞ்சுதா?
இந்த மாங்காயை யார் கண்ணிலையும் படாமல் எடுத்துகிட்டு போகணும். யாராவது பார்த்தா ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்பாங்க. அப்புறம் அனிதா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சு போயிடும். கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும். ஐயோ, பின்னால் மறைச்சு தான் எடுத்துகிட்டு போகணும்.
டேய், கர்ப்பவாந்தி எடுக்கிறவளுக்கு மாத்திரையோட மாங்காயும் வாங்கிட்டு போறியா? போ போ. அனிதாவோட கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் உன்னை இப்படிதான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும்.
அனிதா,
வா சிவா, டேப்லெட் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா?
வாங்கிட்டு வந்துட்டேன். எந்திரி.
கை கொடு சிவா.
இப்போ எப்படி இருக்கு?
அப்படியேதான் இருக்கு சிவா. நீ போனதுக்கு அப்புறம் 2-3 தடவை வாமிட் எடுத்துட்டேன்.
நான் உனக்கு தான் ரொம்ப சிரமம் கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். சாரி சிவா.
இதில் எனக்கு என்ன சிரமம் இருக்கா நீ? ஆ, உனக்கு தேவையானதை நான் தானே பார்த்து பண்ணி கொடுக்கணும். வேற யாருக்கிட்ட நீ ஹெல்ப்னு கேட்க முடியும்?
சிவா, நமக்கு குழந்தை பிறந்ததும் உன் டேடி என்ன எப்படியெல்லாம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாருன்னு உன்னை பத்தி நான் கதை கதையா சொல்லுவேன்.
இந்தாணி, நீ கேட்ட டேப்லெட்ஸ் எல்லாம் இதில் இருக்கு, முதல்ல போடு.
ஷூ.
இந்தா, என்ன டேப்லெட்டை போடு.
இல்ல சிவா, எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்கு, நான் அப்புறம் போட்டுக்கிறேன்.
வாமிட் வருதுன்னு டேப்லெட் வாங்கிட்டு வந்திருக்கேன், அப்புறம் போட்டுக்கலானே எப்படி? இப்பவே போடு, அப்போ தான் சரியாகும்.
இல்ல சிவா, நீ போ, நான் போட்டுக்கிறேன்.
நான் இருக்கிறப்பவே டேப்லெட் போட பயப்படுறேன், நான் போனதுக்கப்புறம் எப்படி போடுவேன்? அதெல்லாம் இல்லை, நான் இங்கேயே இருக்கேன், என் கண்ணு முன்னாடியே போடு. ம், இந்தா
ம்
தண்ணி எப்படி போடு. ஆ, இவ்வளோதான், இதுக்கு போய் பயந்துக்கிட்டு இருக்க? சரி, அப்படியே படுத்து ரெஸ்ட் எடு. அப்புறம் நீ கேட்டதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதையும் சாப்பிட்டுக்கோ. வேறு ஏதாவது தேவைப்பட்டாலும் உடனே எனக்கு கால் பண்ணு.
ம்
ம், சரியா? நான் வரேன்.
ம். அப்பாடா, ஒரு வழியா அந்த டேப்லெட்டை எடுத்தாச்சு. எப்படியும் சிவாவுக்கு நம்ம மேல கேரிங் வந்துருச்சு. அத்தை சொன்ன மாதிரியே இத குறைய விடாம ஃபாலோ பண்ணணும்.
நம்ம ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி மூலமாக நான் எத்தனையோ ஃபங்க்ஷன் எடுத்து சூப்பராக நடத்தி கொடுத்துருக்கேன் சக்தி. அதுவும் குறிப்பாக என்கேஜ்மெண்ட்டுக்கு மாப்பிள்ளை பொண்ணுக்கு நான் காஸ்டியூம் டிசைன் பண்ணி கொடுத்தா சூப்பராக சூப்பராக இருக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த அனிதா மேடம் என்கேஜ்மெண்ட் காஸ்டியூமை அவங்களே டிசைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் சிவா சாருக்கும் அவங்களே காஸ்டியூமை டிசைன் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி காஸ்டியூம் டிசைன் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. பண்ணா பண்ணிக்கட்டுமே, அதனால நமக்கு என்ன இருக்கு?
ஆஹா, அப்படியெல்லாம் விடக்கூடாது சக்தி. நம்மளை ரொம்ப வீக்காக நினச்சிருவாங்க. ஒரு ஃபங்க்ஷன் நம்ம கைக்கு வந்துட்டா A to Z நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும். அனிதா மேடம் அவங்களுக்கும் சிவா சாருக்கும் காஸ்டியூம் எடுத்தால் எடுக்கட்டும். அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம வேற லெவல் மேட்சோட காஸ்டியூமை டிசைன் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். அதை பார்த்த உடனே அனிதா மேடமே பிரமிச்சு போய் அவங்க எடுத்த ட்ரெஸ்ஸை தூக்கி போட்டு நாம கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும். இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை தான் செலக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா?
ம். இந்த இன்ஸ்பெக்டர் நம்மளை பார்த்தாருனா உன் வீட்டுக்காரன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு நம்மளை கேட்க ஆரம்பிச்சிருவாரே. இப்ப என்ன பண்றது?
சக்தி.
ம், தெரியுமா?
ஆ.